நன்மையினார். அது எந்த செயலுக்குமே நன்மை தான் இருக்கும் அப்பா செய்தா. இப்போ நம்ம கூட ஒரு கஷ்டம் வருது, துன்பம் வருது, ஏதோ ஒன்று ஐயா பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் இல்லாமல் வேற யாராலையும் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் நம்ம கஷ்டப்படுத்துறாருன்னு நினைக்கும் போது அவர் மேலே வருத்தம் வரும். ஆனால் நம்ம நல்வழிப்படுத்துறாருன்னு நினைக்கும் போது இப்போ வினை தானாக வந்து கூடுமானா கூடாது. ஏன்னா அது ஜடப்பொருள். இப்போ விஷம் ஓரமாக இருக்குது, நம்ம போய் பருகுனா தான் விஷம் வேலை செய்யும். அது மாதிரி தான் வினையும் கூட. நாம் செய்த வினையே நான் அது தானாக வந்து கூடுதல் அல்ல, ஏன்னா அது ஜடப்பொருள். ஆனால் அது யார் ஒருவன் கூட்டி வைக்கிறான்னா அதான் சிவபெருமான். எதற்காக கூட்டி வைக்கிறாருன்னா நம்ம அந்த புண்மையை அறிந்து அதிலிருந்து விலகும்படியாக செய்கிறாரு. துன்பம் தான் ஆசிரியர். இப்போ ஆசிரியர் அடிக்கிறாருன்னா அவருக்கு நான் பைத்தியமாக பிடிச்சிருக்குது, நம்ம நல்லா இருக்கணும்னு தானே அவர் அடிக்கிறாரு. அவருக்கு அடித்து அவருக்கு என்ன கிடைக்குது லாபம்? ஒன்றுமே இல்லையே. அதனால் அது ஒருத்தல்ங்கிறது வந்து ரொம்ப மோசமாக படிக்கிறவங்களுக்கு தான் வாத்தியார் அடிப்பார். ஓரளவுக்கு படிக்கிறவனா அடிக்க மாட்டார்.